சமீபத்திலே ஆப்கனுடைய ஒரு அமைச்சர் வந்தபோது பெண் ஊடகவியலாளர்கள் அவர் முன்னால் அமர்ந்து அந்த செய்தியாளர் கூட்டத்தில் பங்கெடுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் மறுத்ததாக சொன்னார்கள். இன்றைக்கெல்லாம் தமிழ்நாட்டில் அப்படி சொன்னால் இங்கு இருக்கக்கூடிய எத்தனை பெண்கள் அதை சகித்துக் கொள்ள முடியும்? அல்லது இங்கு இருக்கக்கூடிய ஆண்கள் தான் எத்தனை பேர் நாம் சகித்துக் கொள்ள முடியும்? ஒரு அநீதி நடக்கிற போது அல்லது ஒரு பாரபட்சம் நடக்கிற போது உங்கள் கண் முன்னால் ஒரு பாலினம் அவமதிக்கப்படும் போது நாம் அதை எப்படி ஆண் பெண் என்று பார்த்து கொண்டு பொறுமை காக்க முடியும்? ஆனால் அந்த நிலைமை இங்கு வருவதற்கு வெகு நாள் இல்லை, வெகு நாள் இல்லை. இன்றைக்கே வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எழுதுறாரு, தமிழ்நாட்டில் ஏற்கனவே இங்கே தமிழ்நாட்டை ரெண்டா பிரிக்கணும், மூணா பிரிக்கணும், எங்கள் மாவட்டத்தை வந்து பிரித்து கொடுத்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகிக்கணும்னு சில பேர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் வந்து நீங்கள் உங்கள் கட்சிக்குள்ளே தேர்தல் நடத்தினா கூட இப்போ முதலமைச்சர் ஆக முடியாது போல, அப்படி இருக்கிறீங்க. அதனால வந்து அங்கேயே 2 கேண்டிடேட் வந்துருச்சு இப்போ, அதனால இதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு, பாரத் 2.0 என்று. அந்த பாரத் 2.0வில் இந்தியாவை 75 மாநிலங்களாக பிரிக்க வேண்டும். அந்த 75 மாநிலங்களாக பிரிக்கும் போது தமிழ்நாடு வந்து கோயம்புத்தூர் 1,